பிரதர்ஸ் மாடு. பிக் பாஸ்ல கூட ஒரு கேமரா இல்ல, அவனியாபுரத்துல 1000 கேமரா இருக்கு, யாரும் தப்பிக்க முடியாது. ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நம்பர் எழுதாதீங்க.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பெறுது.
ஏய் மாடு நீ போய் தம்பி, நீ நிக்காத இப்போ. ஏய் வாழ முடியாது. ஏய் மாட்டு போ, எங்கிட்டு போயிரு.
தம்பி ஆல்ரெடி ரெண்டு பேர் பிடிச்சாச்சு, எவ்வளவு நேரம் பிடிச்சாலும் உனக்கு பரிசு கிடையாது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி. அம்மா பார்த்து போங்கம்மா. அண்ணா அந்த அம்மாவுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்துருப்பா சார். அந்த அம்மாவுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க சார், அது பெரிய மாடு.
ஏய் உனக்கு வெளியே போக சொல்லுங்க, சொல்லும் போது.
ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் PRA மாடு. ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் PR மாடு. மாண்புமிகு பத்திர அந்த ஜெயராம் சார்பா PRA மாடு எக்ஸ்ட்ரா தங்க காசு. மதுரை மாடக்குளம் ஈடாளி ஐயனார் குரு ஸ்ரீதர் செவல மரப்பா PR அவருடைய மாட்டை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசு தங்க பரிசு வழங்கி கௌரவித்தார். 74 வெளியே போங்க பிரதர். 77 வெளியே போங்க. 77 யாரு?
அந்த வாடி வாசல் யார் நடந்து வரீங்க? வெளியே போய் அப்படியா? ஒரு லேடிஸ் ஒரு உள்ள வந்துருக்காங்க, வெளியே
77 59 யாரு பிரதர்?
மாதாமா அந்த வயசான அம்மா கொஞ்சம் உள்ள வெளியே எழுதிட்டு கொஞ்சம்.
இல்ல 59 இல்ல இல்ல அவர் என்ன பிடிச்ச கேட்டு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பாளரும் 500. விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை சிறப்பான முறையிலே வருவாய்த்துறை அவர்கள் அருமையா பரிசுகளை கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே போல கால்நடைத்துறையும் சிறப்பு மாடு அனுமதிச்சுட்டு இருக்கீங்க. அருமையா போயிட்டு இருக்கு.
யார் சொல்லுப்பா?
நல்ல நாட்டின காளைகள் மட்டுமே அனுமதிச்சிருக்கீங்க.
யார் சொல்லு?
ரொம்ப நன்றி சார். சூப்பரா போயிட்டு இருக்கு.
கார்பரேஷன் சொல்லு, கார்பரேஷன் சொல்லு.
மரியாதைக்குரிய நம்முடைய மாநகராட்சியை சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. சூப்பரா போயிட்டு இருக்கு. புரிஞ்சு பாரு, இது உண்மையிலே மாடு வரிப்புடி மாடுதாங்க இருக்கு. புரிஞ்சு பாரு, சேலத்துல இருந்து வந்தாலும் துள்ளி குதிக்கிற உடனே தம்பி தம்பி மாடு ரிட்டர்ன் பாதுகாப்பாருங்க.
ஏய்
மாடு சூப்பர் மாடு.
ஏய்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக ஒரு கார் மாட்டிற்கும் வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு காரும் சிறப்பா ரெடியா தரமா இருக்கு. ஏசி காரு சும்மா ஜம்முன்னு போயிட்டு இருக்கலாம். மாநகராட்சி மேயர் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிரம்மாண்டமான ஒரு கார் மாட்டுக்கு, இன்னொரு கார் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர். நல்லா பிடிக்கிற இளைஞருக்கு நம்ம இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு கார் கொடுக்குறாங்க. பிரம்மாண்டமான 2 கார், 6 பேர் பயணம் செய்யலாம். லைசன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டணும். அருமையான கார். சென்னையில போய் நீங்க முதலமைச்சரையும் மட்டும் இழுத்து கொண்டு வாங்க. அருமையான வீரர், அழகா ஆறா விட்டுட்டிய தம்பி.
ஏய் தம்பி, அந்த வேண்டிய தம்பி.
மாவட்டத்தினுடைய நீதிபதி ஐயா அவர்களை வருக வருக நீதியரசர் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வந்து ஏ அப்பா சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஆனா இந்த மாட்டோட ஓனர் வேஸ்ட் வேண்டி பாருங்க. எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை பீட்டர் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு மாடு வெற்றி பெற்றிருக்கும். தயாரா இருக்கு, காளையும் தயாரா இருக்கு. காளையர்களை ரெடியா வச்சுக்கணும் சார். நம்ம குரூப்ல தூக்கிட்டு எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையா புடிச்சு விட்டாப்புல. அருமையான வீரர், அருமையான காளை. ஒன்றாவது மீன் ஒரு கோடி மட்டும் வீரர் வெற்றி பெற சூப்பர் வீரர். சந்தம அந்தோனியார் கோவில் மாடு காசி நினைவாக. சூப்பர் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையில தரமான மாடு, சூப்பர் மாடு.
முன்னாடி உட்காந்து கிளம்புறா.
சீதாராமதாஸ் கருப்பன் மாடு. கடைசி மாடு இந்த பேச்சுக்கு, இந்த பேச்சுக்கு கடைசி மாடு நிப்பாட்டு சொல்லுங்க சார். 24 இப்படி இருக்கீங்க. நவீன காலம் வந்துருச்சுன்னு சொல்லி ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம்லாம் கட்டியாச்சு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு. ஐய ஐய, போச்சு போச்சு, பார்த்து பார்த்து பார்த்து. மூளைக்கு ஓடாத அமைக்கு போடுவாரு சார். மாடு வருது சார். ஒரு ஆள், ஒரு ஆள். அத்தனை பேருக்கு பொங்கல் வாழ்த்து. ஒரு பட்டு சேலை புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அந்த மேல நிக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்க. மீடியா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மாடுல நிக்கிறவங்க, சைடுல நிக்கிறவங்க கொஞ்சம் இறங்குங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அருமையான வீரர், மாடு சூப்பர் மாடு. சேலம்பட்டி முத்து என் மகன், தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் சிறப்பாந்த மாடு. தொண்டரணி நாகலிங்கம் மாடு.
கொஞ்சம் உள்ள போங்க சார்.
தொண்டரணி நாகலிங்கம் மாடு.
பக்கத்துல இருக்கீங்க போலீசார் கீழே கிளம்புங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். வீரரா காலையில் பார்த்தா சூப்பர் மாடு, சூப்பர் ஆறு மாடு. புடி பாரு.
வாங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள்.
அதான்
அண்ணா, அண்ணா, 179 விடு தம்பி, விடு தம்பி, ஏன் தம்பி டிஸ்டர்ப் பண்ற?
கீழே கீழே வாங்க, கீழே கீழே வாங்க, கீழே கொஞ்சம் குறைங்க.
அருமையான வீரர், சூப்பர் வீரர். ஆனா தூங்கிட்டு போயிட்டாப்ல வீரர். பாகுபலி குரு குமாரபாளையம் ஐயனார் மாடுப்பா. அழகுடா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதமான மாடு. மாடு ஓனர் வாங்க, சூப்பரா விளையாட மாடு. அவனி அவரும் சௌமியன் சார்பாக தமிழ்நாடு திருவண்ணாமலை பாகுபலி குரு வழக்கறிஞர்.
மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி போயிருங்க தம்பி. தம்பி மாட்டுக்காரங்க வெளியில போயிரு.
அந்த மாட்டோட ஓனரையும் அமைச்சர் தங்க காசு வாங்கிக்கங்க. வழக்கறிஞர் மகேஸ்வரன் தம்பி, மேட்டுப்பட்டி மோகன் மாடு ஐயப்பன் பா. சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் நிக்க வைங்க, கூட்டத்தை கொஞ்சம் குறைங்க.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை.
எக்ஸசைஸ்.